அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான். அவன் எல்லாமே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
எல்லாமே ட்ரை பண்ணோன்ற ஆசைன்னு சொல்லி நான் வீடியோவில் சொன்னேன். அதனால இதையும் ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு நானா நினைக்கல, நம்ம கெனிஷா தான் சொன்னாங்க, உன்னால இது முடியும்னு ஒரு சில விஷயம் சொன்னாங்க. எனக்கு இதுல பழக்கமே இல்லை, நான் யோசிச்சது கூட கிடையாதுன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உன்னால லிரிக்ஸ் எழுத முடியும் அப்படின்னாங்க. ஸோ நான் ஒரு லிரிசிஸ்டா ஒரு ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கேன். இந்த சாங் கெனிஷா வந்து சொல்லும் போது அவங்க அவங்க அம்மாவை பற்றி ஒரு சாங் எழுதணும்னு சொன்னாங்க. நான் எங்கள் அம்மாவை நினச்சி ஒரு சாங் எழுதினேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தோம், அம்மான்றது வந்துட்டு ஒரு எமோஷன், அது அது எல்லார் அம்மாவுக்காகவும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் அம்மா song. Kenisha, please join me on stage. என்ன ஒரு லிரிசிஸ்ட் ஆக்குனது இவங்க தான் இப்போதைக்கு. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு சாங், உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். ஒரு ரெண்டு வார்த்தை நீங்க பாடினீங்கன்னா நல்லா இருக்கும். நான் ஆரம்பிக்கட்டுமா? சரணமா பல்லவியா என்ன வேணும்?
சோ உங்களுடைய வார்த்தைகளுக்கு இவர் இவங்க உயிர் கொடுத்திருக்காங்க. She has sung the song இல்லையா?
Yeah, yeah, அவங்க பாடின பாட்டு.
And and composed the music.
Yeah, she is composed the music and she sung the song.
Okay.
அம்மாவுடைய பையனுடைய குழந்தையுடைய, நான் பையன்றதுனால அப்படி சொல்லிட்டு அம்மாவை பார்த்த உடனே ஒரு குழந்தையினுடைய ஒரு உறவு எங்க ஆரம்பிக்குதுன்னா கருவுல இருந்து ஆரம்பிக்குது. அந்த லிரிக்கை எடுத்துட்டு கருவாக இருந்தேனே உருவை நீ தந்தாயே அப்படின்ற லிரிக் நான் எழுதினேன். நீங்க பாடினா நல்லா இருக்கும். எங்க அம்மாவுக்கு நேத்துக்கு பர்த்டே, இது உங்களுக்கான கிஃப்ட் அம்மா. இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு நீங்க உட்காந்துக்கோங்க ப்ளீஸ்.
ப்ரௌடா அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தை உங்களை பத்தி மத்தவங்க பேசும்போது that smile on her face, அது அம்மால மட்டும் தாங்க முடியும். அஹ் ரவி மோகன் சார் உங்களுக்காக ஒரு அழகான கிஃப்ட் வச்சிருக்காருமா. How happy are யூன்னு ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா? Would you like to say few words?
அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான்.
சரி சரி
அவன் எல்லாமே.
ஓகே, சரி. நீங்கள் போறீங்களா? இல்லை, ஒரே ஒரு கிஃப்ட் மட்டும் கொடுத்துட்றேன்.
அம்மாக்கள் கிட்ட நம்ம வார்த்தைகள் கேட்டா அவங்களுடைய கண்ணீர் தாங்க வார்த்தையே. அது ஆனந்த கண்ணீர் தான். அந்த கண்ணீர் தான் அவங்களுடைய வார்த்தையே. The tears say more than words can ever say, and that's why a mother can never be replaced in this world. ஒரு ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் நீங்க வச்சிருக்கீங்க. So let's just get the gift out. மா, இது உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இதை நீங்க பொக்கிஷமா வச்சுப்பீங்க உங்களுடைய வீட்ல. அம்மாவுடைய மடியில படுத்துக்கிற அந்த சுகம் தாங்க. When we forget the rest of the world and only remember her and that moment, அந்த ஒரு தருணம், இந்த தாயினுடைய மடி, அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஒரு ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்க, மகாலட்சுமி ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்கம்மா. வா, டக்குன்னு ஃபாஸ்டா நடந்து போறாங்களே. கீழே கொடுத்துடலாம் அம்மாக்கு அந்த ஸ்டாச்சுவை. Kenisha, will you do the honors? அந்த மகாலட்சுமி ஸ்டாச்சு வச்சிருக்காங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.